அமெரிக்க தீர்வை வரிச் சலுகையை இலங்கைக்கு பெற்றுக்கொள்வது தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட விசேட நிபுணர் குழுவின் உறுப்பினர்களே அமெரிக்காவுக்கு செல்லவுள்ளனர். மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் விமலேந்திர ராஜா, ஜனாதிபதி சிரேஷ்ட ஆலோசகர் துமித ஹுலாங்கமுவ மற்றும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்க உள்ளிட்டோர் இந்த தீர்வை வரி கொள்கை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ள பிரதிநிதிகள் குழுவில் உள்ளடங்குகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அண்மையில் அனுப்பப்பட்ட கடிதத்துக்கமைய இலங்கையிலிருந்து அனுப்பப்படும் பொருட்களுக்கு 44% அறிவிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி 30% வரை குறைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்தும் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளவுள்ளதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த தீர்வை வரி ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் அமுல்படுத்தப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி ஏற்கனவே அறிவித்துள்ளார்.
අපි රජයක් විදියට ඇත්තටම ජනාධිපතිතුමා මේ සම්බන්ධයෙන් හොඳම කණ්ඩායමක් තෝරලා මේකට නිවැරදි විදියට දක්ෂ විදියට මුහුණ දීලා මෙහෙවලා කළමනාකරණය කරලා තියෙනවා.
அரசாங்கம் என்ற வகையில் ஜனாதிபதி சிறந்த குழு ஒன்றை தெரிவு செய்து சரியான முறையிலும் திறமையான வகையிலும் இதில் தலையீடு செய்து முகாமைத்துவம் செய்திருக்கின்றார்.
මුදල් අමාත්‍යාංශයේ ලේකම්තුමා අපේ ආචාර්ය හර්ෂණ සූර්යපෙරම මැතිතුමා, ඒ වගේම ජනාධිපති උපදේශක මැතිතුමත්, ඒ වගේම අනෙකුත් මේ සම්බන්ධ සම්බන්ධ වෙන කණ්ඩායම විසින් නිරන්තරයෙන්ම අධ්‍යයනය කරමින් සාකච්ඡා කරමින් හදාරමින්, ඒ වගේම ඇමරිකානු අදාළ පාර්ශ්වයත් එක්ක සාකච්ඡා කරමින් තිබෙනවා.
நிதியமைச்சர் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, ஜனாதிபதி ஆலோசகர் உலங்கமுவ உள்ளிட்ட இதனுடன் தொடர்புடைய தரப்பினர் அமெரிக்க அதிகாரிகளுடன் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இன்னும் ஒரு வாரத்திலோ அல்லது 2 வாரங்களிலோ அமெரிக்காவுக்கு மீண்டும் தூதுக்குழு ஒன்று செல்ல உள்ளது.
තව සතියකින් හෝ දෙකකින් නැවත කණ්ඩායමක් ඇමරිකාව බලා පිටත් වෙන්න සූදානම් මේ සම්බන්ධයෙන් සාකච්ඡා කරන්න.
நாடு என்ற வகையில் நாம் சிறந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளோம்.
රටක් විදියට හොඳ පියවරක් තියලා තිනවා.
இதனிடையே ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமுலாகும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 30% தீர்வை வரியை விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்ட தீர்மானத்திற்கு ஐரோப்பிய ஒன்றியமும் மெக்சிகோவும் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த தீர்மானம் தொடர்பில் அதிருப்தி அடைந்துள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியமும் மெக்சிகோவும் தெரிவித்துள்ளன. ட்ரம்பின் தீர்வை வரி விதிப்பு அநீதியான உடன்படிக்கை என மெக்சிகோ தெரிவிக்கின்றது. தீர்வை வரி வீதம் தொடர்பில் கருத்து தெரிவித்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வாண்டர்லேயன் தேவை ஏற்படின் சமமான பதில் நடவடிக்கை எடுப்பதாக எச்சரித்துள்ளார். எவ்வாறாயினும் 30% தீர்வு வரியை விதிப்பதற்கான தயார் நிலைமை தொடர்பில் அமெரிக்காவுடன் தொடர்ந்தும் கலந்துரையாட உள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியமும் மெக்சிகோவும் தெரிவித்துள்ளன. பழிவாங்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டால் தீர்வு வரி வீதம் மேலும் அதிகரிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்து இதற்கு பதிலளித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான தமது வர்த்தக தொடர்புகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு பல வருடங்கள் சென்றுள்ளதாகவும் ஒன்றியத்தின் தீர்வு வரி மற்றும் தீர்வு வரி அல்லாத கொள்கைகள் வர்த்தக தடைகளூடாக ஏற்பட்டுள்ள நீண்ட கால பாரிய மற்றும் தொடர்ச்சியான வர்த்தக பற்றாக்குறையிலிருந்து அமெரிக்கா விடுபட வேண்டும் எனவும் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயனுக்கு நேற்று முன்தினம் அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பரஸ்பர உறவுகள் ஒன்றுக்கொன்று மிகவும் தொலைவில் உள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தனது கடிதத்தில் மேலும் தெரிவித்துள்ளார். இதனிடையே வடகொரியா என்பது போதைப்பொருள் கடத்தலுக்கான விளையாட்டு மைதானம் எனவும் அதனை தடுப்பதற்கு மெக்சிகோ போதுமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த மெக்சிகோ ஜனாதிபதி குளோடியா ஷெயின்பாம் நாட்டின் இறையாண்மையுடன் தொடர்புபடாத வேறு எந்த வகையிலான உடன்படிக்கையையும் அமெரிக்காவுடன் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என தாம் நம்புவதாக தெரிவித்துள்ளார்.